ஹலோ ஃப்ரெண்ட், உடல் எடையை குறைக்க கரும்பு ஜூஸ், கரும்பு சாறு சித்த மருத்துவ நன்மைகளை பத்தி பார்க்கலாம். கரும்பு இல்லாத பொங்கல் இனிப்பு இல்லாத பொங்கலை மாதிரி சுவையற்றதா இருக்கும். தமிழர்கள் கொண்டாடுற முக்கிய பண்டிகையான பொங்கல்ல கரும்பு முக்கிய பங்கு வகிக்குது. மார்கழி தையில விளைஞ்சி விற்பனைக்கு வருது இந்த கரும்பு. கரும்பு மற்றும் கரும்பின் மூலமா கிடைக்கிற இயற்கை சர்க்கரையான கரும்பு வெல்லத்துல நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. அதே மாதிரிதான் இயற்கை பானமான கரும்பு ஜூஸ் குடிக்கிறதாலையும் கூட நிறைய உடல்நல நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்குது. உடல் எடை, காமால, புத்துணர்ச்சி, நீர் வறட்சி தடுக்கிற அப்படின்னு நிறைய நன்மைகள் கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்குது. அதோட சத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா, கரும்புல உடலுக்கு தேவையான மாவு சத்து, சர்க்கரை இதெல்லாம் கிடைக்குது. இதுல இருந்து இயற்கை சர்க்கரை அப்படிங்கிறதுனால உடலுக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமன், கரும்பு ஜூஸ் உடல் பருமன் தொப்பையை குறைக்க உதவி செய்யுது. காஃபி, டீக்கு பதிலா தினமும் கரும்பு சாறை குடிக்கலாம். புத்துணர்ச்சி, கரும்பு ஜூஸ் புத்துணர்வு தந்து உடல்ல நீர் வறட்சி ஏற்படாம இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. காமால, கரும்பினோட சித்த மருத்துவ நன்மைகள்ல மிகவும் முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா காமால. காமால வராம தடுக்கிறது அப்படிங்கிறது சித்த மருத்துவ நிபுணரோட சொல்லியிருக்காங்க. சிறுநீரகம், சிறுநீரக பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுக்கு கரும்பு ஜூஸ் பயன்படுது. மலச்சிக்கல், மலச்சிக்கல் இருக்கிறவங்க கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்ல தீர்வு காண முடியும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.